ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். பணம் தரல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்பாவை பிடிச்சி அடிக்க போகிறாங்க. 3.5 லட்ச ரூபா பணம் எப்போ தருவ, நீ தரமாட்ட, அதனால வட்டிக்கு பதில் பணத்துக்கு பதில் உன் பொண்ணை நான் தூக்குறேன் அப்படின்னு சொல்லி தமிழை பிடிச்சி தூக்க போகிறாங்க. அந்த அடியாளுங்க தூக்க போகிற நேரத்துக்கு கரெக்டாக வந்துடுறாரு சேதுபதி. பிடிச்சி அடித்து நொறுக்கி துவம்சம் பண்ணிடுறாரு. அங்கே இருக்கிற ஹெட்டு தலைவர் இருக்க என்ன பண்ணுறாங்க, யாரா இவன் அப்படிங்கிறாங்க. இவர் நம்ம மதுரைக்காரன் தான், பெரிய இடத்து ஆளு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா ஏன்ப்பா இப்படி ஆளுகளை போட்டு அடிக்கிற, எனக்கு பணம் தரணும்ப்பா 3.5 லட்சம், இதை கொடுத்துட்டா நான் ஏன்ப்பா அடிக்க போகிறேன், நான் ஏன் அந்த பொண்ணை தூக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. பணம் கொடுக்கலன்னா பொண்ணை தூக்குவியா அப்படிங்கிறாங்க. சரி தப்பு தான், நீ கொடுக்குறியா பணத்தை அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொன்ன உடனே சேதுபதி அப்படியே நிற்கிறாங்க. பாத்தியா சண்டை போட்ட வீம்பு பண்ண, இப்போ பணம்னோன்னு சைலண்ட் ஆகிட்டியே அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு பணம் தானே தேவை அப்படின்னு சொல்லிட்டு மாமா அப்படின்னு கூப்பிட்றாங்க. சொல்லுங்க மாப்பிள்ள அப்படிங்கிறாரு. போய் சித்தப்பாட்ட சொல்லி 3 லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. சரி என்னன்னு கேட்குறது, போய் வாங்கிட்டு வாங்க மாமா அப்படின்னு சொன்னோன்னே அலறி அடிச்சுட்டு ஓடுறாரு. உங்களுக்கு பணம் தானே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் தர்றேன் அப்படின்னு சொன்னோடனே தமிழ் அப்பா பயப்படுறாங்க. யார் இவர், இந்த ஆள் எதுக்கு நமக்கு பணம் தரணும், ஐயையோ இவர் அதிக வட்டி கொடுக்க போகிறாரோ, புலி வாயில தப்பிச்சு எலி வாயிலேருந்து தப்பிச்சு புலி வாயில போய் மாட்டிக்க போகிறேனே அப்படின்னு சொல்லி பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே பணம் வாங்க போனால் அவங்க மாமா என்ன பண்ணுறாங்க, எப்படி பணத்தை சித்தப்புட்ட கேட்குறது, எல்லாரோடையும் உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு புளியங்கொட்டையாக எடுத்து அவர் மேலே போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவர் மேலே இங்கேயும் பார்க்குறாரு. யோ இங்கே இருக்கேன் வாயா அப்படின்னு கூப்பிட்றாங்க. வெளியில் வந்தவுடனே இந்த மாதிரி உன் மாயன் பணம் வாங்கிட்டு சொன்னான், எதுக்குடா அப்படிங்கிறாங்க. நடந்ததை எடுத்து சொல்கிறாரு மாமா. ஐயோ யாருக்கா அந்த பொண்ணோட பேசவே கூடாது, இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு இப்போ தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பொண்ணுக்காக 3 லட்ச ரூபா கேட்டிருக்கானே எப்படிடா, அதெல்லாம் முடியாது, உன் மயன் முடிவு எடுத்தா எடுத்ததான், அவங்க அப்பா மகனுக்குள்ள உள்ள பிரச்சனை, நீ பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கிக்கிட்டு வேக வேகமாக கிளம்பி போகிறாங்க. அதை அங்கே சேதுபதி அத்தை பார்த்துடுறாங்க. அட பாவிகளா, என் பொண்ணை விட்டுட்டு ஒரே பொண்ணுக்கு பணம் கொடுக்க போறீங்களா அப்படின்னு போயிட்டு சேதுபதி அப்பா கிட்ட போய் வத்தி வைக்கிறாங்க. பணத்தை கொண்டு போய் சேதுபதிட்ட கொடுத்துட்றாங்க அவங்க மாமாவும் அவங்க சித்தப்பாவும். இந்தா உன் மூஞ்சில விட்டுறேன் வாங்கிக்கோ, இனிமேல் அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. பணத்தை கொடுத்துட்டா நான் எப்போ தூக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கிக்கிறாங்க. அங்கே இருக்கிற தமிழ் அப்படியே ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. இவங்க வந்து நம்மளை காப்பாற்றுனாங்க ஓகே, ஆனால் பணம் கொடுக்குறாரு எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி குழம்பி போய் நிற்கிறாங்க. தமிழ் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அங்கே பெரிய வீட்டிலேருந்து சொல்லிடுறாங்க, இனிமேல் நீங்கள் சாப்பாடு செஞ்சீங்க எடுத்துகிட்டு வர வேணாம் அப்படின்றாங்க. ஏங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க, இனிமேல் நீங்கள் சம்மந்தப்பட்டது எதுவுமே இங்கே இருக்கக்கூடாது, உங்கள் சம்மந்தப்பட்ட எதுவுமே இங்கே வராதிங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. தமிழ் அம்மா ரொம்பவே அப்படியே வருத்தத்தோடு இருக்காங்க. அதுலேருந்து ஒரு வருமானம் போச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.